meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான பரபரப்பான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். இஷாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்துக்கு இணங்க இவவோடு கைது செய்யப்பட்ட பபா, பேபி இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்குது. முதலாவது இஷாரா செவ்வந்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீசார் அவங்கள்ட்ட கேட்ட விசாரணையில உன்னுடைய போன் எங்கம்மா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. போனா சார் அப்படின்னு சொல்லி அவ என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவிய படுகொலை செஞ்சுட்டு நுகேகொடையிலிருந்து ஒரு திருவிழா தான் பயணமாக இருக்கா. இந்த திருவிழா பயணமாகின்ற போதுதான் சாரதிக்கு வந்து அந்த போனை கொடுத்ததாக சொல்லியிருக்கிறா. சாரதி என்ன பார்த்திருப்பாரு, மீட்டருக்கு மேல போட்டு தந்திருக்கா, பாவிச்ச போனை தந்திருக்கா, ஓசி போன் தானே அப்படின்னு சொல்லி அவரும் வாங்கி எடுத்திருப்பாரு. இப்ப ஓசி தொலைபேசி ஒரு தொல்லைபேசியாக இருந்திருக்குது என்பது இப்போதுதான் அவருக்கு தெரிய வந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் இப்போது தொலைபேசி வந்து புதைக்கப்பட்ட இடத்திலிருந்து இப்போது மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஏதோ ஒரு வகையில இஷாரா செவ்வந்தி தன்னை போனை ஒப்படைச்சாச்சு. இந்த போனுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, யார் யாரோட இவர் பேசிக்கொண்டா கதைச்சு கொண்டா என்ன பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாட்டிக்கொண்ட அந்த போலீஸ் அதிகாரி இருக்கார் இல்லையா, ஒன்னரை நாள் இஷாரா செவ்வந்திய பத்திரமாக மாமி வீட்டுல விச்சவர். அவருடைய வாக்குமூலம் என்ன அப்படின்னு கேட்டா, இஷாரா செவ்வந்தி தங்கினார் தான், ஆனா வீட்டை விட்டு போகும் வரைக்கும் அது இஷாரா செவ்வந்தினது எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு கதையை அளந்து விட்டு இருக்கிறாரு. அப்படின்னா ரோட்ல போற யாருன்னாலும் கூட்டி வீட்டுல வச்சு பத்திரமா சாப்பாடு கொடுத்து படுக்க வச்சு அனுப்பிடுவீங்களா? இப்ப என்ன சொல்றாரு, போனதுக்கு பிறகுதான் இஷாரா செவ்வந்தினு தெரியும், நானும் தேடினேன் அப்படின்னு சொல்லி அள்ளி விட்டு இருக்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுகேகொட பபி பேர் வித்தியாசமா இருக்கு இல்லையா, இவர் வந்து கெஹல்பத்தர பத்மியோட ரொம்ப நெருக்கமாக இருந்து அவருடைய போதைப் பொருட்களை வியாபாரம் செய்யறது, அவருடைய பல்வேறு குற்றச்செயல்களோடு இவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்படியான சந்தர்ப்பத்துல வந்து இவர் ஏன் நாட்டை விட்டு ஓடி போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடு சலிந்தேவனுடைய மிரட்டலுக்கு பயந்துதான் இவர் நாட்டை விட்டு ஓடியதாகவும் சொல்லப்படுது. ஏதோ ஒரு வகையில உயிர் தப்பிடலாம் அப்படின்னு சொல்லித்தான் நேபாள் வரைக்கும் போனதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர்கிட்ட மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்த விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு கை குண்டொண்டை வந்து பத்திரமாக புதைச்சு வச்சதாகவும், அதே போன்று ஒரு பத்து தோட்டாக்களும் புதைத்து வைத்திருந்த விஷயத்தை அவர் காட்டியதாகவும் அவைகளும் மீட்கப்பட்ட செய்தியும் வெளிவந்திருக்குது. குடு சலிந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெஹல்பத்தர பத்மியோட மிக நெருக்கமாக இருந்து எல்லாரும் ஒன்றோட ஒன்று கலந்துதான் இந்த பயணத்துல இருந்தாங்க. கருத்து முரண்பாடு காரணமாக குடு சலிந்து அவரை விட்டு பிரிஞ்சிட்டாரு. நேற்றைய காணொலியில சொல்லியிருந்தோம் இல்லையா, குடு சலிந்துவை காப்பாற்றுவதற்கு சட்டத்தரணிகள் குழுவுக்கு வந்து பன்னிரண்டு கோடி கொடுத்தாரு கெஹல்பத்தர பத்மன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சகபாடி தான் அவரு. இப்போது அவங்களுக்குள்ள முரண்பாடு என்பதனால குடு சலிந்து அவரை விட்டு பிரிஞ்சிட்டாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பஹா பபா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெஹல்பத்தர பத்மையுடைய தந்தையின் வழியாக இவருக்கு கெஹல்பத்தர பத்மையோட உறவு கிடைச்சதாக சொல்லப்படுது. கெஹல்பத்தர பத்மையுடைய பல்வேறு குற்ற செயல்களில் இவருக்கு தொடர்பு இருப்பதாகவும், இவருடைய போதைப் பொருட்களை ஆங்காங்கே விற்பனை செய்து வியாபாரம் செய்கின்ற ஒரு வழக்காரை கொண்டதாகவும் தெரிய வந்திருக்குது. இவர் வந்து கம்பஹா உஸ்மனுடைய படுகொலைக்கு உளவு பார்த்ததாகவும் உதவி செய்ததாகவும் அந்த வாகனங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த ஒரு குற்றச்சாட்டும் இவரில் சொல்லப்படுது. அந்த அந்த விடயங்கள் எல்லாம் இவர் வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறது. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் அவர் செய்து கொடுத்ததாக. கம்பஹா உஸ்மன் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, கெல்பத்ர பத்மையினுடைய தாயினுடைய தந்தையினுடைய திருமணத்தை நடத்தி வச்சதே கம்பஹா உஸ்மன் தான். தந்தைக்கு மிக நெருக்கமானவர். பிற்பட்ட காலங்களில் வந்து கெல்பத்ர பத்மையுடைய தந்தையினுடைய படுகொலையோடு இவர் சம்பந்தப்பட்டாரு என்ற ஒரு விஷயத்தை இவர் புரிஞ்சிருக்கிறாரு. அதனால இவரையும் படுகொலை செய்யணும் அப்படின்ற ஒரு திட்டத்துல தான் கெஹல்பத்ர பத்மே கம்பஹா உஸ்மனை தீர்த்து கட்டுவதற்கான முயற்சிகள் இறங்கியிருக்கிறாரு. அதுக்கான உதவி ஒத்தாசைகளை தான் கம்பஹா பபா செய்து கொடுத்திருக்கிறாரு. எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஏதாவது ஒரு ஐரோப்பா நாட்டுல தஞ்சம் மூந்தரலாம் என்று தான் பயணிச்சாங்க. நேபாள் வரைக்கும் முடியல, கைது செய்யப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுகம பிரதேசத்துல வந்து இஷாரா செவ்வந்தியை வந்து பாதுகாத்து வந்ததுக்கு உதவி புரிந்த ஒத்தாசை புரிந்த மத்துகம ஷான் அப்படின்ற ஒரு யாரு என்ன ஏது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் அவரை பற்றிய தகவல் இப்போது கசிய ஆரம்பிச்சிருக்கிறது. வந்து மத்துகம ஷான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொட்டு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு உறுப்பினராக சொல்லப்படுது. மஹிந்த ராஜபக்சக்களோடு இரண்டரை கலந்து அரசியல் செஞ்சதாக சொல்லப்படுது. ஏன் மொட்டு கட்சியில கடந்த ஒரு தேர்தலில் வந்து அவர் போட்டியிட்டதான செய்திகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்தது. இவர் வந்து ரோஹித அபயவர்தன அப்படின்னு சொல்றவருடைய உறவினால அரசியலுக்குள்ள வந்து மஹிந்த ராஜபக்சர்களுக்கு மிக நெருக்கமானவராக இருந்ததாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பத்து கால பகுதியில வந்து மிக முக்கியமான ஒரு அரசு நிறுவனத்தினுடைய தலைவராகவும் இவர் கடமையாற்றிய செய்தியும் சொல்லப்படுது. இவருடைய குற்ற பட்டியல் வந்து மிக பெரிதாக இருப்பதையும் பார்க்க முடியுது. படுகொலை சம்பந்தமான குற்றப்பட்டியல் வந்து மிக பெருசாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்துகம மஞ்சூன் ஒருத்தரை படுகொலை செஞ்சுட்டு அவர் ஜெயிலுக்கு போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜெயிலிருந்து வெளியே வந்து உடனடியாக ரோஹித அபயவர்தன இவங்களோட உறவு ஏற்பட்டு அரசியலுக்குள்ள பிரவேசிக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் மஹிந்த ராஜபக்சர்களோட நெருக்கம் உண்டாகுது. இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன், பணக்காரர், ஒரு செல்வ குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவர் என்று சொல்லப்படுது. மத்துகம சுலங்கன்ற இன்னொரு நபரையும் படுகொலை செஞ்சதாக குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்படுது. டங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரையும் இவர் சுட்டுக் கொண்டதாக சொல்லப்படுது. வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற ஒரு வைத்தியரை கொலை மிரட்டல் அவருக்கு விட்டதாகவும் சொல்லப்படுது. தன்னை எதிர்த்த ஒரு பெண்மணிகிற மார்பகங்களை வாளால வெட்டியதாகவும் சொல்லப்படுது. மோட்டார் வாகனத்துல வந்த ஒருத்தரை நிறுத்தி வாளால வெட்டி கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்படுது. சம்பத் மனம்பேரியினுடைய பரபரப்பும் கட்சியினோட தொடர்பும் ஆறுவதுக்கு முன்னால இப்போது புதிதான ஒரு விஷயம் வந்து மொட்டு கட்சியோட ரொம்ப நெருக்கமாக இருந்த மத்துகம ஷானுடைய விவகாரம் இப்போது பூதாகரம் ஆனதுனால ஏதோ ஒரு வகையில நாமல் ராஜபக்ச சில தினங்களுக்கு முன்னால சொன்ன ஒரு விஷயம்தான், நீங்க இப்ப நேபாளில இருந்து இவங்களை கைது செஞ்சு கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கு பின்னால இருக்கிற அரசியல்வாதிகள் யார் என்பதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன கண்டுபிடிக்க வேண்டி இருக்குது? இப்படியான படுபாவங்களை செய்யறவங்க, போதை கடத்துக்காரர்கள், பாதாள குழு குழுக்களோட சம்பந்தம் உள்ளவங்க தானே, உங்களோட கட்சியில் உள்ளவங்க என்பதை நீங்க மறந்து எதுக்கு கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்னு கத்துறீங்க? அதே ஊடக சந்திப்புல அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இஷாரா செவ்வந்தியை நான் காதலிக்கல, நான் காதலித்து இருந்த மனைவி அப்படின்னு ஒரு கதையும் சொல்லியிருந்தாரு. நீங்க யாரை காதலிச்சா என்ன? போதைப்பொருள் வியாபாரத்தோட பாதாள குழுக்களோட சம்பந்தம் உள்ளவங்களுக்கு மொட்டு கட்சியின் மீது பயங்கர காதல் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்தது மட்டும் புரிகிறது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லொகுபதி என்று சொல்லப்படுகின்ற பாதாள குழுவை சேர்ந்த ஒரு நபருடைய சகா, ஒரு இராணுவ வீரர், ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரர் வந்து முப்பத்தெட்டு வயது உடைய இந்த சகாவை பல ஆயுதங்களோட போலீசார் கைது செய்து விசாரணை நடத்துகின்ற ஒரு செய்தியும் பதிவானதை பார்க்க முடிந்தது. இவரிடம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் வந்து பெரும் ஆயுத களஞ்சியம். அது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, அதுக்கு பயன்படுத்துகின்ற தோட்டாக்கள் அறுபத்தி நான்கு, அதே போல ஷொட்கன் இரண்டு, அதே போல போற பன்னிரண்டு வகை துப்பாக்கி இரண்டு, அதற்கு பயன்படுத்துகிற தோட்டாக்கள் இருபத்தி அஞ்சு, ரிவால்வர் துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற இருபத்தைந்து தோட்டாக்கள் என்ற பெரிய ஒரு ஆயுத களஞ்சியத்தோடு ஆசாமியை கைது செஞ்சாங்க. இதுக்கிடையில பொடிப்பெட்டி எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதி உயர் பாதுகாப்பை கொண்ட பூச சிறைச்சாலையில இருந்து கொண்டு தொடர்ந்து இவருடைய ஆயுத பரிமாற்றங்கள், ஆயுத கொடுக்கல் வாங்கல்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டு வாராருன்ற ஒரு விஷயத்தை போலீசார் கண்டுபிடிச்சதுனாலதான் இந்த ஒரு விஷயத்தை தேடி பிடிச்சு கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்போது விசாரணை மேற்கொள்வதில் தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓய்வு பெற்ற இந்த இராணுவ வீரரை அல்லது இந்த இராணுவத்திலிருந்து விலகி சென்ற இந்த இராணுவ வீரரை இன்னும் ஒரு இராணுவ வீரர் தான் பொடுப்பெட்டியோட சேர்த்து விட்டாருன்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இவர் கூட பல்வேறு இராணுவத்திலிருந்து விலகி சென்ற பல இராணுவ வீரர்கள் இவரோடு இணைந்து பயணிக்கிறாங்கன்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்குது. அது குறித்த விசாரணைகளை போலீசார் இப்போது முன்னெடுக்கின்ற செய்தியும் பார்க்க கிடைத்தது. லொக்குபெட்டி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாக்கந்துர மதுஷனுடைய சகா. மாக்கந்துர மதுஷனுடைய சகாவாக இருந்தவர் தான் இப்போது பயங்கரமாக சர்வதேச அளவுல போதைப் பொருளை கடத்துகின்ற வியாபாரம் செய்கின்ற பணியில ஈடுபட்டு வந்தாரு. வெளிநாட்டிலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இப்போது பூசா சிறைச்சாலையில உள்ள வைக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் மீது இருக்கின்ற மற்றொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளப் வசந்தைய படுகொலை செய்த குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்படுது. ஏன் கிளப் வசந்தைய படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாக்கந்துர மதுஷனுடைய ஆயிரம் கோடி சொத்து இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த பணங்கள் வந்து இவரிடம் இருப்பதாகவும் அந்த பணத்துல தமக்கு பங்கு இருக்கிறத கேட்டதுக்காக கொடுக்கல என்பதனால கிளப் வசந்தைய பக்கா பிளேன் போட்டு படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஷொப்பொண்ட திறந்து வைக்கிற அந்த வைபவத்துல பிரதம அதிதியாக வந்தது வந்து கிளப் வசந்த. இந்த டெட்டோ ஷாப்பை வந்து ஓப்பன் பண்றதுக்கு, அந்த கடையை திறக்கிறதுக்கு பணம் கொடுத்ததே வந்து லொக்குப்பெட்டி. லொக்குப்பெட்டி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ஷொப்ப ஆரம்பிங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெட்டோ மல்லிட்ட பிரதம விருந்தினராக வரணும் வந்து கிளப் வசந்த தான். அதுக்கு நாங்க கிளப் வசந்தைய கூப்பிட்டாங்க, விளக்கேற்றி இந்த திறந்து வைங்க, மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் அதை நம்பி வந்தாரு. வந்த இடத்துல தான் திட்டமிட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியினால இவர் படுகொலை செய்யப்பட்டாரு. டெட்டோ மல்லிய கைது செஞ்சு விசாரணை செஞ்சதுல தெரிய வந்தது, லொக்குப்பெட்டியினுடைய ஆலோசனை கிணங்க தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ததாக அவர் வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. சிசிடிவி கேமரால வந்து லைவாக இந்த படுகொலையை வெளிநாட்டில் அமர்ந்து கொண்டு லொக்குப்பெட்டி பார்த்ததான செய்தியையும் அவருடைய வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. என்னதான் இருந்தாலும் இப்போது சிறைச்சாலையில இருந்து கொண்டே தமது பழைய தொழிலை செய்து வருவதுதான் தெரிய வந்திருக்குது. இன்னொரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளப் வசந்திக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு கப்புராலையுடைய வங்கி கணக்கை செக் பண்ணதுல முப்பத்தி ரெண்டு கோடி அவருடைய வங்கி கணக்குல இருந்ததான செய்தி தெரிய வந்திருக்குது. இந்த பணம் எப்படி வந்த அல்லது யாருடைய பணம் என்ற விசாரணையை செய்ததுல தெரிய வந்த ஒரு விஷயம் தான் லொக்குப்பேட்டையினுடைய பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இது குறித்து இவரை கைது செய்து விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுது. எனவே முறைகேடாக சம்பாதிக்கப்பட்ட அனைத்து சொத்துக்களும் அரசுடைமையாக்கப்படணும் என்பதுதான் மக்களுடைய அபிலாசை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது சார்ந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. எனவே நிச்சயமாக இதுக்கு பின்புலமாக இருந்து செயற்பட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவாங்க, விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. எனவே போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு நாடும் சூழலும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.